சின்ன வயசுல வந்து மண்டைக்காட்டு குற்று போறேன்னு சொல்லிட்டு இந்த சின்ன மண்டைக்காட்டு குற்று தான் ஏமாத்துவாங்க எல்லாரையும். வேனு எல்லாத்துலயும் வந்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் போடணும். எவ்வளோ ரூபாண்ணா?
ஐம்பது.
ஐம்பது ரூபா. ஐம்பது ரூபா வந்து என்ட்ரன்ஸ் போடணும். நீங்க
கொடியாறுனதுக்கு அப்புறம் விளக்கு பூஜை நடக்கும். நீங்க குட்டி லிபினோட ஃபேன்ஸா? ஓகே, குட்டி லிபினோட ஃபேன்ஸ் எல்லாம் கிளி ஜோசியம் பாத்திருக்கீங்க.
தம்பிக்கு எங்க போனா தெய்வ துணை இருக்கு, மனுஷ துணை இல்லை. எதிர்கால வாழ்க்கையில முன்னேற்றம் எதிர் நடக்கும், நினைச்ச காரியம் நடக்கும். இருபத்தஞ்சு வயசுல அவன் வாழ்க்கை சூப்பரா இருக்கும், நல்லா இருக்கும், பரவாயில்ல.
ஃபைனலி பாத்தீங்கன்னா காலை நினைச்சிட்டான் நம்ம பையன். கொஞ்சம் உள்ளவங்க எல்லாம் பாவம் அலை வரான்னு தெரிஞ்சே இவ்வளவு நேரம் நின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கா, கால் நினைக்க முடியும்.
ஆனா ஊத்துங்கண்ணா, கொஞ்சம் கூட ஊத்துங்கண்ணா.
இந்த மாதிரி குழந்தைங்களை வந்து படிக்கவும் விட மாட்டாவ, குழந்தையில பெத்துட்டு இதே மாதிரி விட்டுது. இதை பார்க்கவே யாரும் கிடையாது. இங்க பாத்தீங்கன்னா எங்க யாரு எங்க இருக்கான்னு தெரியல. ஓப்பன் சேலஞ்ச் ஒண்ணு கூட வராது. ராஜா கரடி குறிமா போயிட்டா. ஜஸ்ட் மிஸ் ஆனது. கரடி சொல்லிச்சா வந்து சரியான மழை. அந்த மழையில பாத்தீங்கன்னா பிசினஸ் மேன்ஸ் எல்லாருமே பாத்தீங்கன்னா விட்டாங்க.
இன்னைக்கு நம்ம எங்க போறோம்னு பாத்தீங்கன்னா நம்ம மண்டைக்காடு கொடை மண்டைக்காடு கோயில் ஃபெஸ்டிவலுக்கு தான் இப்போ போயிட்டு இருக்கோம். இது எங்க இருக்குன்னா கன்னியாகுமரி மாவட்டத்துல தான். இதுல என்ன ஃபேமஸ்ன்னு பாத்தீங்கன்னா நம்ம கேரளால இருந்து நிறைய பேர் இந்த மண்டைக்காட்டுக்கு வருவாங்க. இதை இன்னொரு பேராட்டம் சொல்லுவாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா பெண்களின் சபரிமலை அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிறைய பேர் வருவாங்க.
நீ எதுக்கு போற?
நம்ம வந்து விளாக் எடுக்கு கிளியரா இன்னைக்கு இன்னைக்கு தான் கொடியாத்தோம். ஆனா இன்னைக்கு சரியான மழைங்க. கொடியாத்தியனால இன்னைக்கு நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. இப்போ அங்க நடக்குமா ஃபங்க்ஷன்லாம் நடக்குமா என்னன்னு தெரியல. அது மட்டும் எல்லா கோயில்ல உள்ளவங்களும் சேர்ந்து இங்க விளக்கு பூஜை நடத்துவாங்க. இன்னைக்கு நம்ம அதையும் பார்க்க போறோம். ஆனா மழை பெஞ்சனால எப்படி நடக்கும் அப்படின்னு தெரியல. சரியான மழை இங்க கன்னியாகுமரி மாவட்டத்துல இன்னைக்கு மண்டைக்காட்டு கூட இன்னைக்கு. அதனால இன்னைக்கு நம்ம அங்க போய் எப்படி எல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளியரா எல்லாமே பார்க்கலாம். மழையில எப்படிலாம் நடக்குன்னு பார்ப்போம். நிறைய பேருக்கு இது தெரியாம இருக்கு நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துல இங்க கொடை தொடங்குனது. அதனால இந்த வீடியோ பார்க்கின் மூலமா உங்க நிறைய பேருக்கு இது தெரியும். நம்ம எங்க ரீச் ஆயிட்டோம்னா, லே சவுண்டு போடாத, பாட்டு ஆஃப் பண்ணு. இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா சின்ன மண்டைக்காடு. என்னடா சின்ன மண்டைக்காடு அப்படின்னு சொல்லுதுன்னு பாத் பாக்குறீங்களா? ஏன்னா இது வந்து இதுதான் சின்ன மண்டைக்காடு. இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மண்டே மார்க்கெட். இது நம்ம சின்ன வயசுல இங்க உள்ளவங்க கன்னியாகுமரி மாவட்டத்துல உள்ளவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். அதாவது அதுவும் இந்த ஏரியா, இந்த அழகிய மண்டபம் நெய்யூர்ல உள்ளவங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். சின்ன வயசுல வந்து மண்டைக்காட்டு குற்று போறேன்னு சொல்லிட்டு இந்த சின்ன மண்டைக்காட்டு குற்று தான் ஏமாத்துவாங்க எல்லாரையும். அதே மாதிரி நம்ம இப்போ சின்ன மண்டைக்காட்டுக்கு வந்துட்டோம். இங்கேயே எல்லாமே இருக்கும். அதாவது இங்க வந்து பண்டை கடை அது எல்லாமே இருக்கும். அப்போ நம்ம இதை பார்க்கும்போது சின்ன வயசுல என்ன நினைப்போம், ஆ மண்டைக்காடு வந்துட்டு அப்படின்னு நினைச்சு. ஏன்னா இங்கே திருவிழா மாதிரி பண்டை கடை அதெல்லாம் இருக்கனால சின்ன மண்டைக்காடு அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்தி நம்மளை கூப்பிட்டு போவாங்க. இங்க உள்ளவங்க இதை கண்டிப்பா இதை ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அப்படி ஃபீல் பண்ணியிருந்தா சொல்லுங்க. இல்லைங்க, நான் இப்போ பண்டை கடை காட்டி தரேன். இதுதான் பாத்தீங்கன்னா திங்கள் சந்தை பஸ் ஸ்டாண்டு. இங்கே தான் இருக்குது சின்ன மண்டைக்காடு. சின்ன பிள்ளைகளெல்லாம் இப்போ ஏமாத்தி இதே மாதிரி பண்டை கடையெல்லாம் நிறைய இருக்கனால இங்கே வந்து பண்டை கடையில் வந்து பண்டை வாங்கி கொடுத்து ஆ மண்டைக்காடு கூட்டிகிட்டு வந்துட்டோம் அந்த மாதிரி சொல்லி ஏமாற்றி கூட்டிகிட்டு போவாங்க. நானும் ஒரு காலத்தில் எப்படியா வந்து ஏமாந்து போயிருக்கேன். இதே மாதிரி நிறைய பேர் ஏமாந்து போயிருப்பாங்க. நீங்கள் வந்து எங்கேருந்து வந்தாலுமே இதுதான் வழி மண்டைக்காட்டுக்கு. நீங்கள் வந்து கேரளா அங்கே எங்கேருந்து வந்தாலுமே இந்த ஒரு டேனிங்கில் வந்துட்டு தான் லெஃப்ட்டு திரும்புவீங்க. கரெக்டாக இது வந்து குளச்சல் ரோடு, மண்டை மார்க்கெட்லேருந்து குளச்சல் வர ரோட்லேருந்து இப்படி திரும்பிட்டு அடுத்து அப்படி போவீங்க. இதுதான் மெயின் ஜங்ஷன் மண்டைக்காட்டுக்கு போகிறது. எல்லா கோயிலேருந்து எல்லா ஊர்லேருந்தும் வந்தாலும் உங்களுக்கு இதுதான் மெயின் ஜங்ஷன்லேருந்து நீங்கள் மண்டைக்காட்டுக்கு போகிறது. இப்படி தான் போகணும். நீங்கள் வந்து காரில் வந்தீங்கன்னாலும் சரி, பைக்கில் வந்தால் போயிடலாம். காரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக என்ட்ரன்ஸ் போடணும். காரு வேனு எல்லாத்துலேயும் வந்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் போடணும். எவ்வளோ ரூபாண்ணா?
ஐம்பது.
ஐம்பது ரூபா. ஐம்பது ரூபா வந்து என்ட்ரன்ஸ் போடணும். நீங்கள் காரில் வந்தீங்கன்னா. பைக்குன்னா என்ட்ரன்ஸ் கிடையாதுல்ல?
பைக்கில்.
பைக்கு கிடையாது, காரு வேனு அந்த மாதிரி வந்தீங்கன்னா நீங்கள் ஐம்பது ரூபா என்ட்ரன்ஸ் பண்ணணும். கொடு. ம். நீங்கள் வந்து கார்லேயோ பஸ்லேயோ வேன்லேயோ வந்தீங்கன்னா இதை தாண்டி உங்களை விட மாட்டாங்க. இதில் ஒரு போலீஸ் நிற்பார், அவர் நின்றுட்டு இல்லை அதில் ஒரு போலீஸ் நிற்பார், அவர் நின்றுட்டு லெஃப்ட்ல ஓடி போகணும்னு சொல்லுவாங்க. இப்படி போனோம்னா நம்ம நேராக பஸ் ஸ்டாண்ட் வழியாக போவோம். நார்மலாக நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா நேராக போகலாம். மண்டைக்காடு சீசனுக்கு மட்டும் வந்தீங்கன்னா இப்படி லெஃப்ட்டில் போகணும். இப்படியே வரும்போது பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு டேர்னிங் வரும். நீங்கள் நேராக வரும்போது ரைட்டில் ஒரு டேர்னிங்.
இந்த டேர்னிங் இல்லை, இங்கே வழி இல்லை.
இங்கே இங்கே தான் போல, இங்கே தான் போல.
இல்ல இல்ல, இங்க வழி கிடையாது.
இது எப்படி இங்கே உள்ளனா அப்போ எப்படி போக முடியும்?
அது வழி இல்லைன்னு அங்க ஓடி போனா அது கோயில் தான், கோயில் முடுக்கு தான் வரும்.
என்ன நியாயமா இது?
சுத்தி போக வைக்கணும்ல.
இது நியாயமா ரங்கா?
இப்படி பார்த்தீங்கன்னா மண்டைக்காட்டு நார்மலாக நீங்கள் நார்மலாகவே போகலாம். இப்படி வந்தீங்கன்னா இப்படி சுற்றி அப்படி சுற்றி அப்படி போகணும். பஸ்ஸு மட்டும்தான் அப்படி விடுவாங்க. இப்படி வந்து இப்போ இங்கே வந்து ஒரு சரியான ஒரு பிரச்சனை இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐம்பது ரூபா பார்க்கிங் கொடுத்த ஐம்பது ரூபா என்ட்ரி கொடுக்குது. ஆனால் வந்து நேராக வழி விடலை. நேராக வழி விடாமல் சுற்றி சுற்றி பறக்கி இங்கே எங்கேயோ ஒரு இடத்துல கொண்டு விட்டுருக்காங்க. நாங்களும் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இங்கே தான் கொண்டு பைக்கு காரை பார்க் பண்ணியிருக்கோம். ஆனால் இது வந்து நல்லா சுற்றி பறக்கி தான் கொண்டு விட்டுருக்கு. இங்கேருந்து எப்படி நடக்கணும்னு தெரியல.
அடுத்த ஒரு முக்கியமான நியூஸ், இங்க பாத்தீங்கன்னா ஹெல்மெட் போடாம உள்ள என்ட்ரி கிடையாது. அது வந்து இங்க கிளியராகவே சொல்லிட்டாங்க, நோ ஹெல்மெட் நோ எல்லா இடத்துலயும் இருக்குது. இது வந்து நிறைய இடத்துல இந்த காவல்துறை இருக்க எல்லா இடத்துலயுமே இப்படிதான் இருக்கு. எங்க வேணாலும் பார்க் பண்ணலாம். ஆனா நீங்க வந்து பைக்ல வந்தீங்கன்னா எங்க வேணாலுமே பார்க்கிங் பண்ணிக்கலாம், அது பிரச்சனையே கிடையாது. ஆனா கார்ல வந்தீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு பார்க்கிங் இது தேடி அலைஞ்சா ரொம்ப நேரம் ஆயிரும். அதுவும் என்ட்ரியில நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது ரூபா கொடுத்தா உள்ளே வருவீங்க. அதுக்கப்புறம் வந்து தேடி அலைஞ்சு பார்க்கிங் எல்லாம் கண்டுபிடிச்சி பார்க்கிங்ல விட்டுட்டு நடந்து வர மாதிரி இருக்கும். ரொம்ப தூரம். பைக்ல வந்தீங்கன்னா நீங்க ஓரளவுக்கு கிட்ட வந்துடலாம். நீங்க பஸ் ஸ்டாண்ட்ல வந்தீங்கன்னா இதான் மெயின் என்ட்ரி. நீங்க அப்படியே வந்துட்டு இந்த கோயில் வழியா அப்படியே வந்து இங்கே தான் நடப்பீங்க. நம்ம இப்ப கார்ல வந்தோம்னா நம்ம அங்க வந்துருக்கோம். பஸ் ஸ்டாண்ட்ல வந்தீங்கன்னா நேரம் இப்படி வந்துட்டு உள்ளாடி போற மாதிரி இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல இருந்து எல்லா இடமும் கடையா தான் இருக்கும். பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இங்க வரைக்கும் ஃபுல்லா எல்லா இடமும் ஒரே கடையா இருக்கும். பண்டம் கடை, இப்படி இப்படி போற வழி எல்லாமே கடையா தான் இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா தேன் கோயில் கிட்ட இருப்பாங்க.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா விளக்கு பூஜை நடந்துட்டு இருக்கு. இப்போ நான் ஸ்டார்டிங்லேயே என்ட்ரி சொன்ன மாதிரி எல்லா கோயிலும் வந்து விளக்கு பூஜை நடந்துட்டு இருக்கு. ஆனா ஒரு அதிசயம் என்னன்னு பாத்தீங்கன்னா எங்க ஊர்ல சரியான மழை. நம்ம கார்ல வரும்போது பாத்தீங்கன்னா அங்கெல்லாம் மழை பெஞ்சிட்டு இருந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு துளி மழை கிடையாது. இங்க ஒரு துளி மழை இல்லைங்க. அதான் ஆச்சரியமா இருக்கு. அங்க எல்லாம் மழை பெஞ்சிட்டு இருந்து இங்க வந்து மழையே இல்லை. அதனால இங்க வந்து ஃபங்க்ஷனும் நீட்டா நடக்கும். இன்னைக்கு கொடியை ஏத்திட்டு அதுக்கப்புறம் விளக்கு பூஜை எல்லாம் நடந்து நடந்துட்டு இருக்கு.
இவனை பாருல எல்லா இடத்துலயும்
இது உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல. நம்ம வந்து மார்த்தாண்டத்துல ஒரு இடத்துல ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு இருக்கும்போது அங்கேயும் இதே மாதிரிதான் இந்த இது இருந்து வடக்கு நண்பராக இருந்தாரு.
நானும் யூடியூப்.
இப்படி வளைச்சு வளைச்சா தேன் குழல் போடுவாங்க. இந்த தேன் குழல் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்திலே ஒரு ஸ்பெஷலானது. கன்னியாகுமரி திருநெல்வேலி உள்ளவங்களுக்கு எல்லாம் தெரியும். எங்க தேன் குழல்னாலும் இப்படிதான் போடுவாங்க. வளைச்சு வளைச்சு அழகா போடுவாங்க.
இது போட்டதுக்கு பினிஷிங் இப்படிதான் இருக்கு.
ஆஹ் பினிஷிங் இது இது போடியது. பாத்தீங்கன்னா மண்டைக்காட்டோட மெயின் என்ட்ரன்ஸ். இங்க வந்து எல்லாரும் உள்ளாடி போக முடியாது. இன்னைக்கு இந்த ஃபங்க்ஷன் நடக்கிறதால உள்ளாடி போக முடியாது. இங்க பாத்தீங்கன்னா எல்லாருமே இங்க இருந்து அப்படியே கும்பிடுவாங்க மண்டைக்காட்டு அம்மன். இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ். இங்க பாத்தீங்கன்னா வழி எல்லாம் விளக்கு பூஜையா இருக்கும். உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. இங்க எல்லா இடமும் விளக்கு பூஜை தான் ஸ்டார்ட் ஆகும். விளக்கு பூஜைக்கு எல்லாமே ரெடியா இருக்காங்க. இங்க வந்து கொடியா இருக்கான்னு தெரியல. கொடியானதுக்கு அப்புறம் விளக்கு பூஜை நடக்கும்.
இல்ல இல்ல
மண்டைக்காடு ஃபங்க்ஷன் ஃபுல்லாவே ஃபைட்டா தான் இருக்கும். குட்டி லிபினோட பிக் ஃபேன்ஸ் இங்க வந்து பாத்தீங்கன்னா குட்டி லிபினோட பிக் ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸோ குட்டி லிபின் ஓகே thanks. இங்க எல்லா இடமும் பாத்தீங்கன்னா குட்டி லிபின். தெரியாது. நீங்க குட்டி லிபினோட ஃபேன்ஸா? ஓகே, குட்டி லிபினோட ஃபேன்ஸ் எல்லாம் இங்க ஒரு போட்டோ எடுக்க போறா. குட்டி லிபினோட பிக் ஃபேன்ஸ்.
இந்த சைடு இந்த சைடு.
எல்லாம் எல்லாம் போட்டோ எடு.
ஒரு ஒரு ஆள் வீடியோ எடுங்கடே, ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்து வீடியோ எடுத்தா என்ன?
இல்லப்பா, இவங்க வந்து பைசா கேட்டு இருக்காங்க. மெயினான ரீசனே இங்க வந்து பீச் இருக்குது. இன்னும் ஒரு அட்வென்ச்சர். மெயினான ரீசன் இங்க வந்து நிறைய பேர் வர்றது கோயிலுக்கு மட்டும் கிடையாது. கோயில், அப்புறம் இந்த திருவிழா, அதுக்கப்புறம் இந்த பீச். இங்க வந்து மண்டைக்காட்டுல பீச்சும் இருக்கு. இப்போ நம்ம எங்க போறோம்னு பாத்தீங்கன்னா பீச்சை பார்த்து நம்ம போயிட்டு இருக்கோம். இங்க வந்து கன்னியாகுமரியில உள்ள ஊர் எல்லாருமே இங்க கண்டிப்பா வருவாங்க. இங்க வராத ஆளே கிடையாது. இந்தாண்ட பாத்தீங்கன்னா இந்த குழந்தைகளுக்குள்ள ஆக்டிவிட்டி எல்லாம் எங்க வச்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா பீச்ல வச்சிருக்கு.
அங்கதான் வைப்பாங்க, இங்கேயும் வைப்பாங்க, அங்கேயும் வைப்பாங்க.
பீச் பக்கத்துல, பீச்சு போற வழியில இங்க வச்சிருக்கு. இதுல பாத்தீங்கன்னா குழந்தையெல்லாம் துள்ளி துள்ளி ஆடிட்டு வராங்க. Full enjoyment. நீங்களும் உங்க குழந்தைய கூப்பிட்டு வந்தீங்கன்னா இதுல எல்லாம் துள்ளி துள்ளி ஆடலாம்.
இவனு கம்பெனி இல்ல,
அதுக்கப்புறம் அங்க மேல, அதுக்கு மேல
அவனை கம்பெனி விடு.
என்ன என்ன மக்கா என்ன அங்க ஆடணுமா?
எங்க போறோம்?
உனக்கு ஆடணுமா? இப்போ
எவ்வளவு மாப்பிள்ளை?
இருபது
நாங்க ஏறலாமா? நாங்க ஏறலாமா?
இருபது ரூபா கூட துள்ளாட்டு.
அடிலாமா? முடியாது, அடிலாம்.
இருபது ரூபா இருக்கா?
எவ்வளவு எவ்வளவு? இருபதா? இருபது இல்ல, அவன்கிட்ட கேட்போம்.
எவ்வளவு எவ்வளவு? இருபது தானா? இருபது உனக்கு துள்ளணுமா? வா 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 வா, நாங்க துள்ள வைக்க வா. இங்க வந்து ஒரு பையன் வந்து எனக்கு இதை துள்ளணும். இங்க வந்து ஆளுங்க எவ்வளவுண்ணா?
இதுல யாரு ஆள் எங்க?
நாற்பதா? ஒன்னும் இல்லை ஒன்னும் இல்லை. எவ்வளவு?
மாப்பிள்ளை
நாற்பது நாற்பது. உள்ள போல, உள்ள வா, உள்ள வா, யாரு வா. என்ஜாய் பண்ணு, துள்ளுடா கிடந்து.
மாப்பிள்ளை துள்ளுல நீ.
இங்க பாத்தியா நம்ம பையன் ஒருத்தன் உள்ள போய் உள்ள போகணும்னு கேட்டா அவனை நம்ம வந்து நாற்பது ரூபா கொடுத்து உள்ள ஏத்தி விட்டாச்சு. ஜாலியா? எப்படி கொள்ளாமா? ஜாலியா?
எப்படி ஜாலியா இருக்கா?
எப்படி இருக்கு? சரி, அவன் என்ஜாய் பண்ணிட்டு விடு விடு.
என்ஜாய் பண்ணு.
அவன் என்ஜாய் பண்ணிட்டு நம்ம பையன் தான்
என்ஜாய் பண்ணு.
இவன் ஏறுற கன்னியாகுமரி இந்த மண்டைக்காட்டுக்கு எப்ப வந்தாலும் இந்த திருவிழா டைம் வந்தா உள்ளே விட மாட்டாங்க. கேட்டா கடலின் சீற்றம் அதிகமாக உள்ளது, உள்ளே யாரும் போகாதீங்க அப்படின்னு.
அங்க அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு. அடி எங்க நம்ம நினைக்கிறது அப்படி நிறைய தற்கொலை எல்லாம் சாடும்.
கடலுக்கு இன்னைக்கு வியூ. ஆமா, அதுவும் உண்மைதான். அந்த வெளியூர்ல இருந்து வரவங்க எல்லாம் நிறைய பேர் உள்ளவே சாடுவாங்க. எதுக்கு சாடி குளிக்காருன்னு தெரியாது, நீச்சலும் தெரியாது, ஆனா உள்ள இறங்கி போயிடுவாங்க. இதனாலதான் நிறைய ப்ராப்ளம் வருது. அதனாலதான் அவங்க அப்படி சொல்லியது.
நிறைய மக்கள் இருக்கியா அப்படி.
ஆனா பெரிய கூட்டம் நம்ம இதுக்கு முன்னாடி வந்தாலும் கூட்டம் இருக்கா?
கூட்டம் கம்மி, இந்த மழை தானே அது அவது சொல்லி.
ஆஹ் அதுவும் நம்ம வரும்போது நீங்க பாத்துருக்கீங்க சரியான மழை.
இங்க இந்த வாட்டி கடை இங்க வர கொண்டு வந்துட்டேன் நானு.
ஆஹ் இந்த கடை எல்லாம் இங்க இருக்கு.
வா, போய் பாத்துருவோம்.
இதுக்கு மழைனால மட்டும்தான் இங்க கொஞ்சம் கூட்டம் கம்மியா இருக்கு.
கிளிச்சு வசி இறங்கல அவனே பாருல. எங்க
கிளி ஜோசி பாப்பா,
நான் தான் பாக்குறேன், உனக்கு பாப்போம்.
கிளி கிளி பயந்து உள்ள ஓடிடும்.
எனக்கு கிளிச்சு வச்சிங்கன்னா என்ன என்ன பத்து பொண்டாட்டி என்ன இருக்கியார்ல கிளி ஜோசி வைக்கிறது.
ஆஹ் பாக்க பைசா
வா வா ஆட்டோ. எவ்வளவு எவ்வளோண்ணா?
ஓகே, நம்ம கேங்ல ஒருத்தர் கிளி ஜோசி வா வா, இது இவனுக்கு இவனுக்கு கிளி நல்ல ஒரு ஜோசியம் பாருங்க.
எவ்வளோ? முப்பது ரூபா தான் பையா. இரு இரு இரு.
இரு, இரு, இரு. பையன் உருப்படவே இல்ல. கிளி ஜோசியம் பாத்துருக்கு இன்னைக்கு. கோசி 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 கிளி ஜோசியம் பார்த்து வந்துருக்கோம்.
கிளி கிளி வர்றது பாப்போம்.
கிளி வருதா? கிளி வருதா இவனுக்கு? கிளி வரலன்னா பண்ணு இன்னைக்கு.
பைசா கொடுத்தாதான் வருமா?
ஆமா, கிளிக்கு பைசா இன்னைக்கு.
நான் வந்துட்டு பைசா
அது வந்துட்டு கோசிக்கு ஒரு நல்ல சீட் ஆயிடுமா?
காவல்துறை அறிவிப்பு, கடலோர சிறை அதிகமாக உள்ளது.
கோசிக்கு மொத சீட்டே எடுத்து போட்டாச்சு.
போகக்கூடாது யாரும்.
இருக்குது இருக்குது.
கோசிக்கு நீ ஒரு நல்ல சீட் எடுங்க.
மீனாட்சி அம்மாளுக்கு மீனாட்சி
மீனாட்சியா கிளிக்க பாரு.
எல்லோ சுடிதாரோ ரோஸ் கலர் சுடிதாரோ அவங்க நேரமே நிக்கிறாங்க, வெளியில வாங்கலாம் வேண்டாம்.
நல்லா இருக்கும்.
கோசிக்கு ஒரு சீட்டு எடுத்துருக்கு, பாப்பா என்ன அவனு
கோசிக்கு என்ன வந்திருக்கு?
அம்மா மாரியம்மன் நல்லா இருக்கும்.
இசக்கி அம்மனே வந்திருக்கு.
மாரியம்மா நல்லா இருக்கு.
மாரியம்மா மாரியம்மாயே வணக்கம்.
தம்பி பிறந்ததுல வளர்ந்ததுல ஜாதகத்துல எந்த குறை இல்லை, நல்லா இருக்கு.
நல்லா
கிரகம் தோஷம் ஆபத்தெல்லாம் நீங்கிட்டு தம்பி நினைச்ச காரியம் நம்பி இருக்க காரியம் கைகூடி வரும். அவன் பிறக்கும் போது அஞ்சு நிமிஷம் பின்னாடி பிறந்திருந்தா தாயை அடிச்சிருப்பான், தாப்பனார ஊரை விட்டு ஓட்டியிருப்பான்.
இல்ல அதான்
பிறந்தாலும் பூமியை தனிச்சு பிறந்தனால கிரகம் தோஷம் கெண்டம் ஆபத்தெல்லாம் நீங்கிட்டு மழை போல வந்த கஷ்டங்கள்லாம் பனி போல தீந்துரும். இப்போ ஒரு காரியத்தை எதிர்பார்க்கலாம், எதிர்பார்த்த காரியம் கண்டிப்பா நடக்கும். சொந்தத்தால பந்தத்தால உதவி இல்லாம ஒத்தாசை இல்லாம கையை கொண்டுதான் கஷ்டப்படணும் வாழ்க்கையில. யாருக்கு நம்ம நல்லதை செய்ய போனா கெட்டதா இருக்கு, குடுத்துற கேட்டா பகையா இருக்கு வாழ்க்கையில. ஒண்ணு ரெண்டு கிரகத்துல கெண்டத்துல ஆபத்துல தப்பிச்சாச்சு, ஆபத்து இல்ல. இப்போ ஒரு காரியத்தை நம்பி இருந்தா அந்த காரியம் நடக்கும். தம்பிக்கு எங்க போனா தெய்வ துணை இருக்கு, மனுஷ துணை இல்ல. எதிர்கால வாழ்க்கையில முன்னேற்றம் எதிர் நடக்கும், நினைச்ச காரியம் நடக்கும். இருபத்தஞ்சு வயசுல அவன் வாழ்க்கை சூப்பரா இருக்கும், நல்லா இருக்கும், பரவாயில்ல.
ஓகே, நன்றி நன்றி அண்ணா, நன்றி.
அஞ்சு நிமிஷம் பின்னாடி தான் பிறந்திருக்காரு. உண்மையில அதான் பண்ணிட்டு இருக்கேன்.
அடுத்த நபர் நபர் நபர்
போதும் போதும், ஒரு நபர்.
டேய் உண்மையிலே அஞ்சு நிமிஷம் பின்னாடி தான் பிறந்திருக்கு. உண்மையிலே அவன் இப்போ வீட்டுல உள்ள எல்லாம் இப்படிதான் பண்ணிட்டு இருக்கான். ஓ தலை தலை வீடியோ. உன் நேம் என்ன? பேர் என்ன?
என்ன ப்ரோ?
கோசியை பார்த்தா அவங்களை எப்படி தோணுது? இவன் பேருக்கு
ஊக்குவிக்க மாதிரி தெரியுது.
ஊக்குவிக்க அவனை கூப்பிட்டுருவாங்க.
கோசை பத்தி உங்களை
அதான் ஊக்குவிக்க மாதிரி தெரியுது கோசியை பார்க்க. நீ ஏன் அஞ்சு நிமிஷம் முன்னாடி பிறந்த?
இனி உனக்கு நல்லதா நடக்குது.
அஞ்சு நிமிஷம் முன்னாடி பிறந்துட்டேன்.
பின்னாடி பிறந்த முன்னாடி பிறந்த இப்படி பண்ணியா? பின்னாடி அது எங்களை பறக்க பறத்த முடியாது.
வீடியோ எடு.
அண்ணா சிக்குவா
எங்க இருக்கா ப்ளூ சட்டை? ஆஹ் அந்த வடக்கன்னா பறக்க முடியுது. பறக்க
போமா.
இப்ப பறக்க விடுவாரு, இப்ப பறக்க விடுவாரு.
சரி, ஐஸ்கிரீம் வாங்குவோம்.
எங்கடா வீடியோல எங்களே தெரியாது.
கிட்ட போ, கிட்ட போ, வா.
என்ன
நாங்க பறக்க முடியாது வீடியோ எடு.
கரெக்டா இல்லையே.
அந்த ப்ளூ கலர் ஷர்ட் போட்டுருக்காங்க, அந்த பையனை கொஞ்சம் மேல விடுங்க.
கேரளா ப்ளூ கலர் ஷர்ட்
டேய் சின்ன கொஞ்சம் மேல மேல
அந்த பிராக் போட்டிருக்காங்க பொண்ணு சிவப்பு கலர், அந்த ரெண்டு சின்ன பிள்ளைகளை மேல விடுங்க.
படத்துங்கண்ணா மகா படத்தா இல்லை. ஒரு வீடியோ எடுவோம். படத்தா இல்லை. படத்தனம் படத்தனம்
மின்னல் வானத்தை பாரு.
படத்தை விடு மக்கா. யூடியூப்ல வரும், யூடியூப்ல படத்தை விடு.
கரு மேகத்தோட அங்க பாரு, அங்க பாரு.
Wow, what a fucking fly.
நம்ம கிட்டே வருது, நம்ம கிட்டே வருது.
அது நம்ம எங்க இருந்து விட்டாலுமே திருப்பி அவங்க கிட்டே வரும். விட்ட இடத்துல வரல, அங்க மேல மீன்ல உள்ளது.
அதை நம்ம கரெக்டா ஆங்கிள் பார்த்து விடணும்.
ஓகே, ஆங்கிள் பார்த்து வரணும்.
காத்தடிக்குது.
இது வந்து பார்த்தா பொம்மை. அது ஐம்பதா?
ஐம்பது.
ஐம்பது ரூபா கொடுத்தீங்கன்னா பறக்க விடலாம், அப்படிதானே? ஓகே, உங்க ஊர் எங்க அக்கா?
வாங்கிட்டு போலாம்.
வள்ளியூர். இவன் இந்த ஃபங்க்ஷன் டைம்ல நீங்க அதே அளவு. சரி சரி, பூக்கு வேண்டாம் அக்கா, நம்மள்ட்ட நம்ம பொண்ணு எதுவும் இல்ல, பூக்கு வாங்கிட்டு வாங்க.
அடுத்து அடுத்து பறக்குது.
வாரம் வாரம் மண்டைக்கு
மண்டைக்காட்டுக்கு வந்தாலே நீங்க கால் நினைக்கணும், அப்பதான் உங்களுக்கு இந்த உலகத்துல உள்ள பாவம் எல்லாம் கரையும்.
அது என்ன நான் நான் ஒத்த என்னது?
போய் கால் நினைச்சிட்டோம், போய் கால் நினைச்சிட்டு வந்து அதுல அதுல போ, அதுல போ, அங்க வியூ கரெக்டா இருக்கு.
நம்ம நான் நீ போ, நான் வந்து வீட்டுக்கு. இங்க வந்து கால் நினைக்கிறதுனே நிறைய பேர்.
இல்ல இங்க கயிறு அலை கட்டி வச்சிருக்கு.
ஆமா, அது அலை வர வரைக்கும் நிக்கணும்.
அலை எப்போ மேல வருதோ அப்போ வந்து உனக்கு கால் கரையும். அப்பதான் உனக்கு இல்ல அந்த பச்சை டீ ஷர்ட் வெளியே வா. மேல அலை வந்து எப்போ அப்போ கால் நினைக்கிறது எப்போ. இதுல அலை வராது மேல, இதுல வராதுல அலை, நம்ம அதுல போய் நின்னா தான் அலை வரும்.
அது வரைக்கும் வருது. ஏதாவது ஒரு சைடு எம்டியான சைடுல பார்ப்போம்.
அது அதுல அதுல போ.
உடனே காலை நினைச்சிட்டு வந்துடணும்.
இங்க பாத்தீங்கன்னா நிறைய பேர் கால் நினைக்க வெயிட்டிங்ல இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம், அலை வராதுன்னு.
இதுல நம்ம காலை நினைக்க நீ உள்ள போக கூடாது.
இதுல
இந்த சோப்பு கயிறுக உள்ளதான் நீ நிக்கணும், இதை தாண்டி உள்ள போக கூடாது. ஏன்னு பாத்தீங்கன்னா மண்டைக்காடு ஃபங்க்ஷன்னா நிறைய ஊர்ல இருந்து நிறைய பேர் வருவாங்க. நிறைய பேர் வந்து கீழே விழுந்து கடல் இழுத்துட்டு போயிடும். ஸோ அதனால இதுக்குள்ளாடி எல்லாத்தையுமே இது பண்ணணும். போ போல என்னடா ஃபைனலி பாத்தீங்கன்னா காலை நினைச்சிட்டான் நம்ம பையன். கொஞ்ச நேரமா வெயிட் பண்ணி இப்பதான் காலை நினைச்சிருக்கோம். ஓகே, இது மாதிரி இங்க உள்ளவங்க எல்லாமே வெயிட் பண்ணி தான் நினைச்சது. இப்ப நினைச்சிட்டு எல்லாரும் திரும்பி போயிட்டாங்க. இது மாதிரி நீங்க எல்லாம் மண்டைக்காடு வந்தா வெயிட் பண்ணி தான் கால் நினைக்கணும். இங்க இங்க உள்ளவங்க எல்லாம் பாவம் அலை வரான்னு தெரிஞ்சே இவ்வளவு நேரம் நின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, கால் நினைக்க முடியும்.
கால்
இப்ப பாத்தீங்கன்னா பானிபூரி.
வேண்டாமா, ஷேர் பண்ணி சாப்பிடும், ஷேர் பண்ணி சாப்பிடும்.
No, you eat, come.
கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணலாம்.
இப்ப என்ன வாங்க வந்துருக்கோம்னு பாத்தீங்கன்னா பானிபூரி, மசாலா பூரி இதெல்லாம் வாங்க வந்திருக்கோம்.
ம் ம் ரெண்டு ரெண்டு அண்ணா.
ஐஸ் குடிச்சோம், அதை வீடியோல பதிவு பண்ண மறந்துட்டோம். இங்க எடு, ரெண்டு ஸ்பூன் எடுங்க.
தாரண தாரண கல்ல ஒண்ணு இருபது ரூபா. கல்ல ஒண்ணு
ஆனா ஒரு ஸ்பூன் மட்டும் தாங்க.
கடல்ல கொஞ்சமா பொடியாரு.
கல்ல ஒண்ணு.
ஆனா கிரேவி வந்து ஆனா கிரேவி வந்து
ஆ எவ்வளவு வேணாலும் வாங்கிக்கோங்க.
நம்ம கிரேவி கொஞ்சம் அதிகமா ஊத்துக்கணும் நமக்கு.
பால் அப்படி அதிகம் ஊத்த கூடாது, வயிறு எரியும் போல.
அதிகமா அண்ணன் அப்படி அதிகமா ஒண்ணே ஒண்ணே அண்ணா ஊத்துக்கணும், கொஞ்சம் கூட ஊத்துக்கணும் கிரேவி.
உள்ளதே சரியான பண்ண ஒருத்தர் பண்ணாரு. கிரேவி சிக்கனா மாட்டேன் நானு.
எவ்வளோ எவ்வளோ ஆச்சுண்ணா? எண்பது ரூபா.
மண்ணை தாண்டிக்கிட்டு இருக்கான்.
Chicken mutton.
இந்த மாதிரி குழந்தையில பார்க்கும்போது தான் இந்தியா இன்னும் ரொம்ப ரொம்ப மோசமா போற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி குழந்தைங்களை வந்து படிக்கவும் விட மாட்டாவ, குழந்தையில பெத்துட்டு இதே மாதிரி விட்டுறது. இதை பார்க்கவும் யாரும் கிடையாது. இங்க பாத்தீங்கன்னா எங்க யாரு எங்க இருக்கான்னு தெரியல. ஒரு கை குழந்தை இருந்து சும்மா பீச்ல இருந்து விளையாடிட்டு இருக்கு. இது வந்து ஸ்கூலுக்கும் போகாது. இது வந்து என்ன இதுன்னே தெரியல. அதோட ஃபியூச்சர் வந்து எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டே கிடையாது. இன்னொன்னு நல்லா இருக்கும் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்தியாவில உள்ள இது ஒரு எஜுகேஷன் மினிஸ்டர் யாராவது இதை பாத்தீங்கன்னா இதே மாதிரி குழந்தைகளை வந்து எடுத்து வளர்த்து அவங்களுக்கு வந்து ஸ்கூல்ல வந்து அட்மிஷன் போட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஏதாவது எஜுகேஷன் மினிஸ்டர் பாத்தீங்கன்னா அட்மிஷன் கொடுக்கணும்.
இது மாதிரி குழந்தைங்களுக்கும் எஜுகேஷன் போய் சேரணும். இனி வார பத்து நாளுமே நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துல உள்ள முக்காவாசி நேரம், அதுவும் இந்த நாகர்கோயிலுக்கு மேல உள்ள முக்காவாசி நேரமே இந்த கன்னியாகுமரி இந்த மண்டைக்காடு இனி வர பத்து நாளுமே இந்த மண்டைக்காடு ஃபங்க்ஷன்ல தான் எல்லாருமே இருப்பாங்க. எல்லாருமே ஃபேமிலியோட வந்து இந்த கோயில் ஃபங்க்ஷன்ல வந்து கிறிஸ்டின் ஹிந்துன்னு மதம் எதுவுமே பார்க்காம இங்க வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு போவாங்க. இது கண்டி இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆளுருவன்னு சொல்லுவாங்க. இதை வாங்கி நீங்க உண்டியல்ல போட்டீங்கன்னா உங்க உடம்புல உள்ள எல்லா நோயுமே பறந்து போயிடும். இங்க பாத்தீங்கன்னா சரியான கிரௌடு. எங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த செடியெல்லாம் வாங்குவோம்ல அந்த கடையில பொண்ணுங்க ஃபுல் பாத்தீங்கன்னா பொண்ணுங்க கிரௌடு தான்.
பொண்ணுங்க பையங்களை ஹஸ்பண்ட் மார்க்குல ஹஸ்பண்ட் மார்க்
ஃபேமிலி மெம்பர் ஃபேமிலி இங்க பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல ஃபுல்லா கவர்ல மீன் எல்லாம் கட்டி போட்டிருக்கு. கேம் என்ன கேம் இது? ஒரு நிமிஷத்துல நீங்க எவ்வளவு மீன் பிடிக்க முடியுமோ அவ்வளவு மீன் இதுல பிடிச்சிக்கலாம். பிடிச்சு வீட்டுக்கு கொண்டு போகலாம். பெட்ஸ் எல்லாமே கையில இருக்கு. இது வந்து ஒரு சூப்பரான ஒரு கேம். இங்கதான் பாத்தீங்கன்னா கேம்ஸ், அதுக்கப்புறம் இந்த ராட்டு அது எல்லாமே இருக்க இடம்னா இதான். இங்க வந்து நிறைய கலர் மீன் கடை,
மீன் வாங்க வந்து
ஃபுல்லா கலர் மீன்.
இதே மாதிரி ஒரு இதுல நாங்க ஒரு எக்ஸிபிஷன்ல பார்த்தோம் கேம்.
இது கேம் இல்லையா?
இது கேம் இல்ல, இப்போ
இது கேம் இல்லையா? அங்க சேல்ஸ் கேம் இல்லையா? அங்க சேல்ஸ் சேல்ஸுக்கே இவ்வளவு பேர் வந்திருக்காங்க. இனிதான் பாத்தீங்கன்னா இந்த ராட்டெல்லாம் வேலை முடிஞ்சு ஸ்டார்ட் ஆகும். இப்ப பாத்தீங்கன்னா சும்மா கட்டி லைட்டா இது பண்ணி வச்சிருக்கு. இனி இதெல்லாம் பொறுத்து இதுலதான் ராட்டு நடக்கும். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் மண்டைக்காட்டு வந்தீங்கன்னா நீங்க இந்த வழியா தான் போவீங்க. ஏன்னா இது ஒரு ஒன்றுமே ஆயிரும். இங்கோடி போயிட்டு நம்ம இதுக்கு முன்னாடி வந்தோம் இல்ல, இப்ப நம்ம அங்கோடி போயிட்டு அங்கோடியே வந்துட்டோம். ஆனா இனி கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இங்கோடி தான் நம்ம போற மாதிரி இருக்கும். இங்கோடி போயிட்டு இங்கோடி அந்த சைடோடி வர மாதிரி இருக்கும். இதுல இனி கேம்ஸ் அது எல்லாமே வச்சு இனி வேற லெவல்ல இருக்க போகுது மண்டைக்காட்டுல. இப்பதான் இங்க உள்ள வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அங்க மட்டும் இல்லாம இங்கேயும் ஃபன் ஆக்டிவிட்டி. இந்த இடத்துக்கு வந்தாலே ஃபுல்லா ஃபன் ஆக்டிவிட்டிஸ் தான் ஃபுல்லாவே இருக்கும். பத்து நாள் வந்து நம்ம இங்க யாரையுமே கையில பிடிக்க முடியாது, எல்லாமே இங்கதான் கிடக்கும்.
இங்க பாத்தீங்கன்னா காடை முட்டை எல்லாமே இங்க இருக்கும். இந்த குழந்தை இருக்கவங்க கேம்ஸ் எல்லாம் இங்கதான் நடந்துட்டு இருக்கும். இதான் ஒரு மெயினான ஏரியா. கேம்ஸ்ன்னு தெரிஞ்சாலே இங்க இந்த சைடு தான் வருவீங்க. ராட்டு அதுல எல்லாமே இங்க நடந்துட்டு இருக்கும். இங்க இப்ப கிளம்பிட்டாங்க பலூனை சுடக்கி. இங்க வந்து நிறைய கேம் இருக்கும். இங்க வந்து நிறைய கேம் இருக்கும். அதுல வந்து பலூன், இங்க வந்து நிறைய கேம் உண்டு. பலூன் சுடி வச்சுட்டு பலூன் சுட வந்திருக்கோம். இப்ப எப்படி சுட போறது கிடையாது. மயிறு சுடுவ நீ சுடியதான் பாப்பாங்க இங்க வந்து எப்படி சுடியான்னு. கண்ணுல வந்து கண்ணை போட்டு தருவாங்க துப்பாக்கிய. இவ துப்பாக்கிய போட்டு எப்படி இந்த பலூன் எல்லாம் சுடியா ஒண்ணு கூட படாது. ஓப்பன் சேலஞ்ச், ஒண்ணு கூட படாது. இவன் குறி பார்த்து சுடும். ராஜா அந்த கரடியை குறி பார்த்து வைத்தான். சுடுலை சுடுலை. ராஜா கரடியை குறி பார்த்து வைத்தான். ஜஸ்ட் மிஸ் ஆனது. கரடி சொல்லிச்சான் வந்து நாலு பேரும் சுட்டா என்ன கிடைக்கும்?
ஒண்ணும் கிடைக்காது.
இல்ல இல்ல சுடு சுடு சுடு.
அந்த
அப்பதான் தெரியும். பிளாக் மயிறு.
ரேஞ்ச் தள்ளி நில்லு அண்ணா, அந்த பாப்பா கிட்ட போய் நில்லு அடி.
ஏன் இப்படி சுட்டான்? ஏன் வச்சதுல எவனுமே சுடல.
நாற்பது ரூபா கொடுங்க. அப்புறம்
ஃபைனலி பாத்தீங்கன்னா நாங்க எல்லாருமே சுட்டுட்டோம். ஒரே ஒருத்தன் மட்டும் தான் சுடல, இவன் மட்டும். உனக்கு இன்னும் ட்ரைனிங் ட்ரைனிங் தேவை இருக்கு.
என்னது தப்பு தெரியுது. அடுத்த கேம் பாப்பா, அடுத்த கேம்.
கேம் விளையாடலாம். நான் பவுலர்ல
என்ன தப்பா?
என்ன காரியம்?
எல்லாருமே கிடைக்குமா? கிடைக்குமா? என்னது மூணு பாலா?
எரிஞ்சா என்ன கிடைக்கும்?
முப்பது ரூபா, முப்பது ரூபா, மூணு பால்.
என்ன கிடைக்கும் மக்கா எரிஞ்சா?
இல்லாட்டி பக்கெட்டு அது வேணா நூறு ரூபாய் பிரைஸ்.
எல்லாமே விளையாடணும் கீழே. ஒண்ணு விழாம இருந்தாலும் பரிசு கிடையாது.
என்ன பெருசா அடிக்கலாமா?
டேய், ஒரே ஏர்ல இருக்கானோ
ஆ சேனல், யூடியூப் சேனல் சரியா? நீ அறிவியா? தெரியாதா? அவனுக்கே தெரியாதா? அடுத்தது பாத்தீங்கன்னா இதுல வந்து வெறும் சோப்பு டப்பா தான் கிடைக்கும்.
கம்பெனி தரக்கூடிய
என்னன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம
அது கரெக்டா வீட்டு பெரிய டிவி.
என்னதான் உருட்டினாலும் உருட்டிட்டு கிடைக்கிறது சோப்பு டப்பா தான். சோப்பு டப்பா மட்டும்தான் இங்க கிடைக்கும்.
இது எவ்வளவு? நாற்பதா?
ம். என்ன உருட்டினாலும் சோப்பு டப்பா தான் கிடைக்கும். சோப்பு டப்பாயா அந்த இதுதான் தான் கிடைக்கும். எத்தனை பாத்துருக்கோம்.
At higher quality.
Listen to songs ad free and play them.
விழாது. பாத்தீங்கன்னா சரியான மழை. அந்த மழையில பாத்தீங்கன்னா பிசினஸ் மேன்ஸ் எல்லாருமே பாதிக்கப்பட்டாங்க. ஸ்டிங் பொட்டேட்டோ அவங்க வியாபாரம் பண்ண எல்லாருமே சரியான பாதிப்பு. இவ்வளவு நேரம் இங்க மழை இல்லாம இருந்து இப்ப பாத்தீங்கன்னா திடீர்னு நல்லா மழை, எல்லாருமே வந்து இங்க சரியான மழைங்க. இதுதான் ப்ராப்ளம். ஒரு இடத்துல மழை வந்துன்னா அந்த பிசினஸ் எல்லாமே பாதிக்கும். இங்க வாட முடியாது, இது முடியாது. இதை நம்பி பத்து நாளுமே ஒரு நல்லா பிசினஸ் நடக்கும்னு நினைச்சு எவ்வளவு பேர் வந்திருப்பாங்க. ஆனா எல்லாருக்குமே ஏமாற்றம்.
இல்ல, ஒரு நாள் தான் மழை பெய்யுது.
ஆமா, ஒரு நாள் பிசினஸ் லாஸ்ட் ஆகும்ல. சரியான மழைங்க மண்டைக்காட்டுல. முத நாள் கொடியாம அன்னைக்கு சரியான மழை. மழையில ஒதுங்கிட்டு இப்பதான் எல்லாரும் ஒவ்வொரு ஆளா வெளியே வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே பாத்தீங்கன்னா சரியான மழை பெஞ்சிட்டு விளக்கு பூஜை பண்ணவங்க எல்லாம் என்ன ஆச்சுன்னு தெரியல. இப்ப நம்ம ஃப்ரெண்ட்ல பார்ப்போம். இன்னைக்கு மண்டைக்காடு வந்த எல்லாருக்குமே ஒரு சரியான ஒரு சர்ப்ரைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா மழை வந்து கெடுத்து விட்டுட்டு நிறைய பேர் மழைக்கு பயந்து இன்னைக்கு வந்திருக்க மாட்டாங்க. அதனால நிறைய பிசினஸ் எல்லாம் பாதிச்சிருக்கும். நிறைய பேர் இதை நம்பி கடை அதெல்லாம் போட்டிருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாமே இன்னைக்கு ஒரு சரியான ஏமாற்றமா தான் இருக்கும். ஃபைனலா பாத்தீங்கன்னா நாங்களும் மண்டைக்காடு வந்துட்டு எல்லா இடமும் சுத்தி பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம். இந்த ஐஸ் அதுக்கப்புறம் அந்த கடலை எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு பீச்சையும் பார்த்துட்டு ஃபைனலா மண்டைக்காடை விட்டு கிளம்பிட்டோங்க. மழையில பாத்தீங்கன்னா எல்லாருமே தண்ணியை கட்டிட்டீங்க. எல்லாமே எல்லா இடத்துலயுமே தண்ணி. மண்டைக்காட்டுக்கு வந்த அந்த நிலைமையெல்லாம் பாத்தீங்கன்னா இப்படிதான் தண்ணியில நடக்க வேண்டிய நிலைமை ஆகி போச்சு. ஆனா சரியான மழைங்க. இவ்வளவு நாளா மழையை பெய்யாத நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துல இன்னைக்கு மண்டைக்காடு கொடியாறுல அதுவுமா சரியான மழை. எல்லாரும் நடந்துட்டே போறாங்க. சரியான மழைங்க. டேய், மைக்கு கீழே போட்டான். சரி, மண்டைக்காடு வந்து இது எல்லா இடத்துலயுமே சரியான மழையில தண்ணியில நடந்துட்டு போனோம். வரும்போது கூட அவ்வளவு மழை இல்ல. இப்போ பாத்தீங்கன்னா சரியான மழை. ஓடை எது தண்ணி எது எதுவுமே தெரியல. ஃபைனல் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சி. இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ரோடு ஃபுல்லாவே தண்ணி ஆயிட்டு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சுங்க எங்க மண்டைக்காடு வந்து. இப்ப நாங்களே கிளம்பிட்டோம்.
அதுக்கு அடுத்து.